Hi friends, நேற்று குட் பேட் அக்லி படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் OG சம்பவம் ரிலீஸ் ஆகி செம்ம மாசான ரெஸ்பான்ஸ் கிடைச்சி ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் வேற லெவலாக இப்போ வரைக்கும் லூப் மோட்ல செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சாங்ல வந்த எல்லா லைனும் நம்ம தல அஜித் சாருக்காக செதுக்கி வச்சிருக்காரு விஷ்ணு எடவன். அண்ட் யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த சாங் பயங்கர மாசா கொடுத்துருக்காங்க. அண்ட் அதுல special Adhik Ravichandran and GV Prakash இவங்க ரெண்டு பேரும் செம்மையான ஃபேன் பாய் சம்பவத்தை காமிச்சதுதான். அண்ட் இப்போ நேற்று வந்து அந்த சாங்ல ஒரு லைன் ஒன்று செம்ம வேற லெவல் மாசா இருந்தது. அந்த லைன் என்னன்னா, துப்பாக்கி பீரங்கி மொத்தமா வந்தாலும் ஒத்த ஆளா சம்பவம் தான் அப்படின்னு வரும். அண்ட் இந்த லைனை சோசியல் மீடியால வேற லெவல்ல ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த சீனை வச்சு ட்ரெண்ட் பண்றாங்கன்னா, கோட் படத்துல சிவகார்த்திகேயன் கேமியோ வரப்ப விஜய் அவர்கள் துப்பாக்கியை பிடிங்க சிவா அப்படின்னு சொல்லுவாரு. ஸோ அந்த சீனை வச்சு துப்பாக்கி பீரங்கி யாரா இருந்தாலும் சரி மொத்தமா ஒத்த ஆளா நாங்க சமாளிப்போம், அதுதான் எங்க ஓஜி சம்பவம் அப்படின்னு ஏகே ஃபேன்ஸ் ரெண்டு சீனையை வச்சு செம்மையா ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அது எதாச்சியா நம்ம தல அஜித் சாருக்காக எழுதின லைன், அது வேற யாரையும் குறிப்பிட்டு மென்ஷன் பண்ணல. அண்ட் ஆல்சோ நேற்று வந்த ஓஜி சம்பவம் செம்ம ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் யூடியூப்ல ட்ரெண்டிங் நம்பர் 1ல இருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் என்ன அப்டேட்னு ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் செம்ம வெயிட்டிங்ல இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து அந்த லைன் த கோட் படத்து கூட மெர்ஜ் பண்ணி ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.